Hello friends, welcome to Elangovandhivya vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பீங்க நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, ஒரு ஈவினிங் ரொட்டீன் vlog தான்ப்பா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து நேற்று எடுத்தது. இப்போ வாசல்லாம் கூட்டிகிட்டு தண்ணி தெளிச்சுட்டு கோலம் போட்டுக்கலாம்ப்பா. அடுத்தது வந்து செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிப்போம். ஏன்னா காலையில் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றலை, சாயங்காலம் ஊற்றிட்டாலே போதும். எப்போதுமே ஒரே மாதிரி வீடியோ போட்டால் போர் அடித்து போயிடும்ட்டு தான்ப்பா இந்த வாட்டி evening vlogனு போட்டிருக்கேன். பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் இந்த வீடியோ. இப்போ பார்த்தோன்னா செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிக்கலாம், எல்லா செடிக்குமே. இப்போ காமிக்கிறேன்ல, அதுதான் எங்கள் வீட்டில் உள்ள செடி. பாருங்கள், செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு வாசலில் கோலம்லாம் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு சமையல் தான்ப்பா. இப்போ பார்த்தோன்னா வீடு ஃபுல்லாக ஒரே மணி பிளான்டாகவே ஆயிடுச்சு. ஒரு சின்னோண்டு தொட்டியில் தான் வாங்கியாந்து வச்சோம். அப்படியே நறுக்கி நறுக்கி பாட்டிலில் போட்டு வச்சுருந்தோம். அது நல்லா வேர் விட்டோன்னே மண்ணில் எடுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்தோன்னா வீடு ஃபுல்லாக மணி பிளான்ட் ஆயிடுச்சு. மணி பிளான்ட் இலை நல்லா வளரணுன்னா அரிசி களைஞ்ச தண்ணி ஊற்றுங்கப்பா, சூப்பராக வளரும். அது மாதிரி டிஏபி உரம் போடுங்க 15 நாளைக்கு ஒரு வாட்டி. நான் அந்த வீடியோவும் கொடுக்குறேன், பாருங்கள் மணி பிளான்ட் எப்படி வளர்க்குறதுன்னு. மணி பிளான்ட்லேயே 3 தின்ஸ் வச்சுருக்கேன்ப்பா, அது பேர்லாம் தெரியாது. இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தோன்னா சாதம், சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல் தான்ப்பா. அதான் இன்றைக்கி சமையல் நைட்டுக்கு. உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் வீட்டில் செடி வளர்க்குறது பிடிக்கும்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா செடி வளர்க்குறது. அந்த செடிக்கு தண்ணி ஊற்றுறத பார்த்தாலே நம்ம மனசில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் போயிடும். அவ்வளோ அழகாக இருக்கும் செடிக்கு தண்ணி ஊற்றுறப்ப. அந்த செடி அங்கே இங்கேயும் ஆடுறப்ப அழகாக இருக்கும்ப்பா. நீங்களும் அதை உணர்ந்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம காலையிலே செடிக்கு தண்ணி ஊற்றிடணும். அப்படி இல்லைன்னா சாயங்காலனாலும் செடிக்கு தண்ணி ஊற்றிடணும். தண்ணி ஊற்றாமலாம் இருக்கக்கூடாது. வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுல, எல்லாம் காஞ்சி போயிடும். அதோட ரெண்டாவது வதங்கி போயிருப்பா, ஒரு மாதிரியாக சொணங்கி விழுந்துரும். அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. அடுத்தது வந்து காக்கா குருவிகளுக்கெல்லாம் சாப்பாடு வைங்க. கொஞ்சமாக ஒரு கிண்ணத்தில் அரிசியும் கொஞ்சமாக தண்ணி வச்சாலே போதும், அது குடிச்சிக்குங்க. நான்லாம் தினைக்கும் வச்சுக்கிட்டு தான்ப்பா இருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக வைங்க. அது மாதிரி பின்னாடி ஒரு டப்பாவில் கொஞ்சமாக தண்ணி பிடிச்சி வச்சிங்கன்னா வர்ற ஆடு மாடு நாய் ஏதாச்சும் குடிச்சிக்கும்ப்பா. அது மாதிரி செய்யுங்க. இப்போ சங்குப்பூ கன்றுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிக்கலாம். சங்குப்பூ கன்று பார்த்தோன்னா இது வந்து ஒயிட் கலரு, ப்ளூ கலர் தான் தேடிக்கிட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குது. இப்போ பார்த்தோன்னா சாயங்காலம் 5 மணி ஆகிட்டு அந்தி மந்தார பூவெல்லாம் பூக்க ஆரம்பிச்சிட்டு, அந்தி மந்தார பூவில் ஆரஞ்சு கலரும் ரோஸ் கலரும் வச்சுருக்கோம். மஞ்சள் கலர் வந்து இப்போ தான் துளுத்து வந்துக்கிட்டு இருக்கு. அங்கிட்டு பார்த்தோன்னா புதினா வச்சுருக்கோம். சமையலுக்கு வாங்கிட்டு வரதை எடுத்துகிட்டு இலையெல்லாம் கிள்ளிட்டு லைட்டாக கொண்டாந்து வச்சோம்ப்பா. வருமோ வராதோன்ட்டு வச்சோம். பார்த்தோன்னா புதினா சூப்பராக வந்துருச்சு.
இப்போ பார்த்தோன்னா குண்டு மல்லி வச்சுருக்கோம், செம்பருத்தி கன்று வச்சுருக்கோம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தோன்னா மருதாணி வச்சுருக்கேன். நிறையா இடத்துல மருதாணி தான் வச்சுருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து மணி பிளான்ட் தான் வச்சுருக்கேன். பாம்பு கத்தாழை வச்சுருக்கேன். துளசி கன்று வச்சுருக்கேன். ஒரு சில கன்று தான்ப்பா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட நித்திய கல்யாணியில் வந்து ஃபஸ்ட்டு முட்டு வச்சுருக்குப்பா. பூத்தோனையும் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து காமிக்கிறேன். இப்போ செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றியாச்சு. அடுத்தது வந்து காய்கறி கழிவு தான்ப்பா சேர்த்துக்கிட்டு இருக்கேன் உரமாக்குறதுக்கு. இப்போ பார்த்தோன்னா ரோஸ் கன்று வந்து முட்டு வச்சுருக்கு. இந்த ரோஸ் பூத்தோனையும் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து காமிக்கிறேன். ரோஸ் கன்று பூக்கிறதுக்குமே டிஏபி உரமே போடுங்க 15 நாளைக்கு ஒரு வாட்டி. அது மாதிரி டீ தூள் கொட்டுங்கப்பா. அந்த டீ போட்டுட்டு கீழே தானே கொட்டுவோம், அதை கீழே போடாமல் ரோஜாப்பூ கன்றுக்கு போட்டோன்னா சூப்பராக வளரும். இந்த செடி பேர்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் எவ்வளோ அடர்த்தியாக வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா. பார்த்தோன்னா மாசி பச்சை வச்சுருக்கேன். ஒரே தொட்டியில் வந்து கோலி கொண்ட பூவெல்லாம் வச்சுருக்கேன். இது பார்த்தோன்னா நந்தியாவட்டையிலே வந்து ஒத்த நந்தியாவட்டைப்பா. இதுக்கு வந்து நிறையா மருத்துவ டிப்ஸ் எல்லாம் இருக்குது. நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இதிலே சொன்னோன்னா வீடியோ ரொம்ப பெருசாக போயிடும். எப்போதுமே நம்ம வேருக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி செடிக்கு இலைக்கும் நல்லா தெளிச்சு விடணும்ப்பா. அப்போ தான் நல்லா குளு குளுன்னு இருக்கும் செடியெல்லாம். நந்தியாவட்டையிலே வந்து அடுக்கு வாங்கி வைக்கணும், ஒத்த தான் இருக்குது. இப்போ வெளிலலாம் தண்ணி தெளிச்சுக்கலாம். எப்படியா இருந்தாலும் காலையில் ஒரு வாட்டி தண்ணி தெளிச்சிடணும், சாயங்காலம் ஒரு வாட்டி தண்ணி தெளித்து கோலம் போட்டுருவோம்ப்பா எப்போதுமே. வெளில இருந்த குப்பையெல்லாம் கூட்டி கொளுத்தி விட்டாச்சு. இப்போ கோலம் தான் போட போகிறோம். கோலம் போட்டுக்கலாம். அடுத்தது வாசப்படிக்கிட்டையும் கோலம் போட்டுப்போம். கோலம்லாம் போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தோன்னா சாயங்காலம் நேரம்னு சிம்பிளாக தான் ஒரு கோலம் போட்டுக்கிட்டேன். பெருசாலாம் போடல, காலையில் போட்டுக்கலான்ட்டு. நானும் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். பட் யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது, என்னான்னு தெரில. இல்லை எப்படி வீடியோ போடணும்னு சொன்னாலும் நான் அது மாதிரி போடுறேன். தினைக்கும் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கேன், பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக Elangovandhivya vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வீடியோ எடுக்கிறது அவ்வளோ கஷ்டம்ப்பா. எடுத்துகிட்டு அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு மெனக்கட்டு உட்காந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் உட்காந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும். திரும்ப அதெல்லாம் எடிட்டிங் பண்ணணும். அவ்வளோ வேலை இருக்குப்பா. பட் நீங்கள் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. ஒன்றுமே இல்லாத சேனல்லாம் அப்படி ஓடுது. நல்லா ஏதாச்சும் கருத்துள்ள சேனல்லாம் பார்த்தோன்னா ஓடவே மாட்டேங்குது, என்னான்னு தெரியல.
சரி ஓகேப்பா, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.